இந்த பகுதி எப்படி குப்பை மேடா கிடந்தது அப்படின்னு நான் MLA எலெக்ஷன் வரும்போது நான் பார்த்தேன். நீங்க எல்லாரும் எங்கிட்ட வந்து சொன்னீங்க, இந்த பகுதியில குடிநீர் பிரச்சனை இருக்கு, குப்பை பிரச்சனை இருக்குன்னு. நான் ஒவ்வொரு தடவை நீங்க சொல்லும் போதெல்லாம் அதை கிளீன் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நீங்க ரேஷன் கடை கேட்டீங்க. ரேஷன் கடைக்கு போய் பார்க்கும்போது இந்த இடத்துல இங்க வந்து கட்டி கொடுக்கலான்னு பார்க்கும்போது தேவைப்படக்கூடிய இடம் அளவு வந்து சரியில்லை. அவங்க என்னட்டாங்க, கவர்மெண்ட்ல இந்த இடம் எங்களுக்கு போதாதுன்னு சொன்னாங்க. அதனால என்ன யோசிச்சேன்னா, ரேஷன் கடை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே இருக்கு, அது இன்னும் கொஞ்சம் அடுத்த இடம் நான் கூட பார்த்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஆனா இந்த குடிநீர் இயந்திரத்தை இங்க வச்சிருக்கேன். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நீங்க வந்து can water வாங்குறீங்கல்ல, ஒவ்வொரு வீட்லயும், எல்லா வீட்லயும் வாங்குறது இல்ல, யாராவது வசதி இருக்கிறவங்க வீட்டுல தானமா வாங்குறாங்க. நல்ல தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வருது? பத்து நாளைக்கு ஒருக்கா தானே வருது. அந்த நல்ல தண்ணிய பத்து நாளைக்கு ஒருக்கா எடுத்து வச்சு குடத்துல அது பத்தாவது நாளுக்கும் போது உள்ள வந்து சில சமயம் புழு வருது, சில சமயம் அது வந்து வாசம் அடிக்குது. அப்ப அது என்ன ஆகுதுன்னா, அது குடிக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. இப்ப இது இந்த மிஷின் வந்து நான் எதுக்கு வச்சிருக்கேன் உங்களுக்குன்னா, இது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்கேன். ஆயிரம் குடும்பம், இந்த பகுதியில் இருக்கிற ஆயிரம் குடும்பம் உங்களுக்கு ஒரு கார்டு கொடுக்குற, ஒரு எலக்ட்ரானிக் கார்டு கொடுக்குறேன் நான். ஒரு கார்டு இங்க பாருமா, இந்த மாதிரி ஒரு கார்டு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா, இந்த மிஷின்ல போட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு குடம் நல்ல தண்ணி எடுத்துட்டு போயிடலாம். சரிங்களா? ஒரு குடம் நல்ல தண்ணியே இருபது லிட்டர் தண்ணி இதுல எடுத்துட்டு போயிடலாம். இந்த கார்டை நீங்க டெய்லி பயன்படுத்தலாம். புரியுதுங்களா? நீங்க கொண்டு போய் பத்து நாளைக்கு ஒரு தடவை வீட்டுல இருக்கிறதே சின்ன வீடு, அதுல பத்து குடத்தை போட்டு அடைச்சு வச்சு நீங்க உட்கார்ந்து இருக்கவே வேண்டாம். டெய்லி வந்து உங்க MLA கொடுத்திருக்கிற கார்டு கொண்டு வந்து போட்டீங்கன்னா ஒரு நம்மளுக்கு இருபது லிட்டர் நல்ல தண்ணி எடுத்துட்டு போயிடலாம். சரிங்களா? அதனால இது உங்களுக்காக, இந்த பகுதி மக்களுக்காக இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கோம். நீங்க நல்ல முறையில இதை பயன்படுத்திக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மிஷின்ல ஒரு கூடுதலா இன்னொரு வசதி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பக்கத்துல வந்து திடீர்னு யாராவது வர்றாங்க, வெளியூர்காரங்க வராங்க, இல்ல குழந்தைங்க பள்ளிக்கூடம் போறாங்க, போகும்போது அவங்க பாட்டில தண்ணி தீந்துருச்சுன்னு சொன்னா இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்குமா, அந்த பட்டன் அழுத்துனீங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு லிட்டர் தண்ணி வந்துடும். சரிங்களா? நீங்க வந்து வீட்டுல வச்சிருக்கிற தண்ணியை வீட்டுல நீங்க பயன்படுத்துங்க. நீங்க குழந்தைங்க வந்து ஏதாவது வேணும், ஒரு லிட்டர் தண்ணி வேணும், ஒரு சொம்புல தண்ணி வேணும்னு சொன்னா கூட வந்து பட்டன் அழுத்துனீங்கன்னா நல்ல தண்ணி புடிச்சு குடிச்சிட்டு போயிடலாமா. சரிங்களா? அதனால இது உங்களுக்காக நாங்க வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க வந்து இந்த பகுதி மக்கள் வந்து இதை நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கேன் தண்ணியை நாலு குடும் நாலு பேர் இருக்கிற குடும்பத்துல ஒரு கேன் தண்ணி வாங்கினா குடிக்கிறதுக்கு நாற்பது ரூபாய் ஆகுதுமா. நாற்பது ரூபாய் ஒரு குடும்பத்தை மிச்சம் பண்ணி ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் உங்களுக்கு மிச்சம் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம், திருப்பி இன்னொரு இருநூறு, நீ அறுபதாயிரம் கணக்கு போடுப்பா, கரெக்டா சொல்லுப்பா.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அக்கா, அஞ்சு வருஷத்துக்கு அறுபதாயிரம்.
ஆஹ் தம்பி என்ன சொல்றாரு, அக்கா வந்து அஞ்சு வருஷத்துக்கு நீங்க ஒரு வீட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் அக்கா அந்த தண்ணியில மட்டும் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ஆ, அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம் அறுபதாயிரம் ரூபா. ஆ, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம்.
சரிங்களா? ஓகே.
பன்னெண்டு மாதம் பதினாலாயிரத்தி நானூறு.
ஆஹ் தம்பி வந்து அக்கா விட அட்வான்ஸா கணக்கு ஓட்டிருக்காரு. ஓகே, அதனால இது உங்களுக்காக உங்க MLA நாம வந்து இதை பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எங்களோட கட்சிக்காரங்க என்னைக்கு உங்களோட எந்த பிரச்சனைக்கும் உறுதுணையா இருப்பாங்க, சரிங்களா? அதனால எல்லாத்துக்கும் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டவங்க எல்லாத்துக்கும் நன்றி. உங்களோட அடையாளம் போன் நம்பர் எல்லாம் கொடுத்து நீங்க அக்கா கிட்ட கார்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா?
இங்க ஒரு போர்டு ஃபோன் நம்பரோட போர்டு.
ஏ இன்னொன்னு சொல்றோம், நீங்க இந்த கார்டை வந்து ஒரு தடவை தண்ணி எடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வைங்க, திருப்பி இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் அந்த கார்டை போட முடியும். நம்ம கிட்டதான் அக்கா கார்டு கொடுத்துட்டாங்களே, நாம வந்து ஒரு நாலு தடவை போட்டு நாலு குடத்தை எடுத்துட்டு போயிடலாம் நினைச்சீங்கன்னா நடக்காது, புரியுதுங்களா? ஒரு கார்டுக்கு ஒரு குடம், சரிங்களா? அது எல்லாத்துக்கும் அந்த தண்ணி போகணுங்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கம்மா, சரிங்களா? நல்லபடியா அதை பயன்படுத்திக்கோங்க.